சமூக நீதியின் அடித்தளம் என்ன என்றே தெரியாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக நீதி குறித்து பேசி வருவதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு குறித்த வழக்கு கடந்த 15 ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் உள்ளதாக கூறினார். கத்தி போல் தொங்கிக் கொண்டிருக்கும் இந்த வழக்கு எப்போது வேண்டுமானாலும் விசாரணைக்கு வரலாம் என்றும் அவர் கூறினார். அப்போது அதற்கான புள்ளி விவரங்கள் நம்மிடம் இல்லை என்றால் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்தாகும் ஆபத்து உள்ளதாகவும் அவர் எச்சரித்தார். சமூக நீதியின் அடித்தளம் என்ன என்றே தெரியாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக நீதி குறித்து பேசி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். சமூக நீதி என்பது முன்னேறியவர்களுக்கு நிகராக பின்தங்கியவர்களை உயர்த்துவதுதான் என்றும், அதற்கு அடிப்படை தேவையே பின்தங்கியவர்களின் கணக்கெடுப்புதான் என்றும் அவர் கூறினார். நம்மிடம் எத்தனை வெளிநாட்டு பறவைகள் வருகின்றன, கால்நடைகள், தெருநாய்கள் போன்றவை எத்தனை இருக்கின்றன என்ற கணக்குகள் உள்ள நிலையில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்பது குறித்த புள்ளி விவரங்கள் இல்லை என்றும் அவர் கூறினார்.
கடந்த 15 ஆண்டு காலமாக ஒரு கத்தி 69 விழுக்காடு இடஒதுக்கீடு மேலே தொங்கிக் கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். நீங்கள் சமூக நீதி பேசுறீங்க. சமூக நீதியினுடைய அடித்தளம் என்ன? பின்தங்கி இருக்கிற அனைத்து சமுதாயங்களும் முன்னேறிய சமுதாயங்களுக்கு நிகராக முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. எத்தனை பறவைகள் வருது, வலசை பறவைகள் ரஷ்யாவிலேருந்து எத்தனை வருது, சைனாவிலேருந்து வருது, ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது, எத்தனை கால்நடைகள் தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்குது, எத்தனை தெருநாய்கள் சுற்றிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் கணக்கு வச்சிருக்கிறோம் நம்ம. ஆனால் இங்கே இருக்கிற நிலையில் எத்தனை மக்கள், எத்தனை சமுதாயங்கள் பின்தங்கி இருக்குது, அவங்க முன்னேறி இருக்கிறாங்களா, இவ்வளோ காலமாக இடஒதுக்கீடு பெற்ற சமுதாயங்கள் அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்கன்னு அதை தெரிஞ்சுக்கிறது கூடமா முதலமைச்சருக்கு மனசு இல்லை.
தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடிகிறது, ஆனால் ஏன் தமிழகத்தில் முடியவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். பீகாரில் 6000க்கும் கீழ் வருவாய் உள்ள 2.25 லட்சம் பேர் கணக்கெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பல்வேறு மேம்பாட்டு நலத்திட்டங்கள் வழங்கப்படுவதாகவும் அதுதான் சிறப்பான முன்னேற்றம் என்றும் அவர் தெரிவித்தார். பீகாரில் எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை அம்மாநில உயர்நீதிமன்றம் தடை செய்ததாக முதலமைச்சர் பொய் பேசுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.